எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு 1/2 கிலோ மைதா வச்சு லவங்க லத்தம் ஸ்வீட்ஸ் எப்படி செய்கிறதுன்னு ஃபுல் வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சமாக இந்த மாதிரி சோடா பாருங்கள். இவ்வளோ 1/2 கிலோ மாவுக்கு இவ்வளோ சோடா வச்சே போதும். நம்ம கலர் வந்து எல்லோ கலரு, ரெட் கலர் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். 1/2 கிலோ மாவுக்கு 200 ml தண்ணி, 200 ml Dalda போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லோ கலர் போடுறதுனா எல்லோ கலர் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு என்ன கலர் வேணுமோ அதை போட்டுக்கலாம். இல்லை கலர் இல்லாமல் ப்ளைனாக கூட போட்டுக்கலாம். இது மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கோலி போட்டு எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா மாலிஷ் பண்ணி தேய்ச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே கோலி போட்டுடலாம். இந்த ஸ்வீட் வந்து நார்த் இண்டியன்ஸில் ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட்ஸு. இந்த மாதிரி நல்லா மாலிஷ் பண்ணி ரவுண்டாக தட்டி நம்ம பூரி கணக்கை ரவுண்ட் ரவுண்டாக தேய்ச்சிடணும். ஏன்னா இது மடிக்கிறதுக்கோசரம் நம்ம ரவுண்டாக இருந்தால் தான் மடிக்கிறது நல்லா பீஸ் ஃபினிஷிங்காக வரும். அதனால் இந்த மாதிரி ரவுண்டாக பூரி மாதிரி நல்லா தேய்ச்சிடலாமா. நம்ம வீட்டுங்களை போடுறதுன்னா 1/2 கிலோ மாவு போட்டால் கரெக்டாக இருக்கும். 1/2 கிலோ மாவுக்கு ஒரு 1.5 கிலோ ஸ்வீட்ஸ் வரும். 1.5 கிலோ 1.75 கிலோ ஸ்வீட்ஸ் வரும். பாருங்கள், தண்ணி சுற்றிலையும் நம்ம அந்த மாவு சுற்றிலையும் தண்ணி கட்டாயம் நம்ம போட்டுக்கணும். அப்போ தான் அது ஒட்டும். இந்த மாதிரி மடிக்கும்போது கீழே நமக்கு வந்து ஒட்டும். பாருங்கள், மடிப்பு இந்த மாதிரி இருக்கும். நாலா பக்கம் லைட்டாக தண்ணி எடுத்து இந்த மாதிரி சுற்றிலையும் தடவிக்காங்க. தடவிட்டு பாதி பாதியாக ரெண்டா பக்கம் மடித்து நல்லா கையில் அமுக்கி விட்டுறணும். ஏன்னா ஆயில் விடும்போது பிரிஞ்சிடும். இந்த மாதிரி இப்படி அமுக்கி விட்டோம்னா தண்ணிக்கு நல்லா பிடிச்சிக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம ப்ரெஸ் பண்ணுறதுல தான் பீஸ் பிரியாமல் வரும். அதனால் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். எதுக்கு தண்ணி நம்ம போடுறோன்னா, தண்ணி போடும்போது அதோட சேர்ந்து நல்லா நம்ம ஒட்டிக்கும். நம்ம எண்ணெயில் விடும்போது நமக்கு பிரியாமல் நம்ம சைனிங்காக கிடச்சிரும்.
பாருங்கள், இப்போ வந்து லவங்கத்தை சென்டரை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். போட்டு இப்போ நம்ம அடுத்து வந்து ஜீரா வந்து ரெடி பண்ணிக்கலாம். சர்க்கரை போட்டாச்சு பாருங்கள். ஒரு நான் 3 கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். ஊற்றி நல்லா ஜீரா பாவு காய்ச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா மெயினாக ஜீரா எடுத்து வச்சிட்டோம்னா சூடு ஆறும். ஆறுறதுக்குள்ளே நம்ம பொரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அது அளவு. நம்ம இப்போ ஜீரா ரெடி பண்ணி சைடில் வச்சிடலாம். ஜீரா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம ஆயிலு போட்டுக்கலாம். ஆயில் நம்ம போட்டாச்சு. ஸ்டீம் நல்லா வச்சு லேசான சூடு வச்சுருக்கணும். பாருங்கள், இப்போ இறக்கும்போது லேசாக பபுள்ஸ் வருது பாருங்கள். இந்த மாதிரி சூடில் நம்ம இறக்கிறோம். எல்லாத்தையும் இறக்கியாச்சு. ரொம்ப சூடு கம்மியாக விட்டாலையும் உடஞ்சிரும். ஓரளவுக்கு அந்த பபுள்ஸ் வர்ற மாதிரி சூட்டில் விட்டு நம்ம இதை நல்லா வேக்காடை விட்டுக்கலாம். ஏன்னா மேலே லவங்கம் வச்சுக்கிறதுனால மெதுவாக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் திருப்பணும். கொஞ்சம் வேக்காடு ஆகணுன்னா அந்த லவங்கம் கரெக்டாக பிடிச்சிக்கும். ஒரு பாதி வேக்காடுக்கு மேலே வந்துடுச்சு. ரெண்டு பேரட்டி பேரட்டி நம்ம இது பண்ணிக்கலாம். வேக்காடு ஆயிடுச்சு. இப்போ இதில் எடுத்து போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்ச ஜீரா ரெடியாக இருக்குது. ஜீரா வந்து புல் சூடாக இருக்கக்கூடாது. இப்போ போட்டு ஜீராவில் முக்கிக்கலாம். ஜீராவில் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ஊறினோடனே நம்ம அள்ளி எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம போட்ட லவங்கத்தான் சூப்பராக இருக்கு பாருங்கள். இவ்வளோ தான் இந்த ஸ்வீட்ஸு. இது இந்த பாதுஷா, சந்திரகலா, சூரியகலாலாம் போடுறது மேலே இது ஒரு மாடலில் இது ஸ்வீட்ஸாக போட்டிருக்கு. இது பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் நல்லா வரும். சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னே போட்ட வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஸ்வீட்ஸோட மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.